இந்தியால சம்பளம் வாங்குற ஒவ்வொரு நபர்களுக்குமே இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். என்னதான் அரசாங்கம் அதுக்காக புது புது நடைமுறைகளை அறிமுகப்படுத்தினாலும் கூட இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்றது எப்பயுமே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸாக தான் இருந்திருக்கு. அதனாலேயே பெரும்பாலானவர்கள் ஒரு சிஏவையோ இல்லை ஒரு ஆடிட்டரையோ டிபெண்ட் பண்ணி அவங்க மூலமா ஒரு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்றது தான் சேஃபரான ஆப்ஷன் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னும் சில பேர் அவங்களே ஓனா கத்துக்கிட்டு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணவும் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது இந்த குழப்பங்கள்லாம் உங்களுக்கு வேணாம், நாங்க குறைந்த விலையிலே உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்றோம், அதுக்கான ஒரு அப்ளிகேஷனை லான்ச் பண்றோம் அப்படின்னு ஜியோ நிறுவனம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற சூழ்நிலையில இந்த ஆப் எப்படி ஒர்க் ஆக போகுது, இதுக்கு என்ன கட்டணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, இவங்க இருபத்தி நாலு ரூபாய் அப்படின்னு சொல்றாங்களே இது உண்மைதானா, எல்லாருக்கும் இந்த கட்டணம் தானா அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனத்தினுடைய ஒரு பகுதியா இருக்கிற ஜியோ பினான்ஸ் நிறுவனம் தான் இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைலிங் போர்ட்டலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. இவங்க ஜியோ ஃபைனான்ஸ் அப்படிங்கிற பெயர்ல ஒரு அப்ளிகேஷனை லான்ச் பண்ண இருக்கிறதாகவும் இந்த அப்ளிகேஷன் மூலமா நீங்க உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை சுலபமா ஃபைல் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னென்ன ஸ்பெசிபிகேஷன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு old tax regime, new tax regime அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒவ்வொருத்தங்களுமே அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எது செட் ஆகும் அப்படின்னு சூஸ் பண்ணி அதை ஃபைல் பண்ணணும் அப்படின்னு அரசாங்கம் வலியுறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு டேக்ஸ்ல நீங்க எந்த டேக்ஸ் ரெஜிமை சூஸ் பண்றீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு டிடக்ஷன்ஸா இருக்கட்டும் இல்ல கிளைம்ஸா இருக்கட்டும் மாறுபடும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காங்க. நீங்க ஜியோ ஃபினான்ஸோட ஆப் மூலமா இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலைஸ்டா எந்த டேக்ஸ் ரெஜிம் நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படிங்கிறதையும், எந்த டேக்ஸ் ரெஜிமை நீங்க சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், உங்க கையிலேருந்து நீங்க எவ்வளவு டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா டாக்ஸ் பிளானர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. நீங்க உங்களோட இன்கம் டேக்ஸை எப்படிலாம் எஃபிஷியன்டா பிளான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு அதுல கைட் பண்றாங்க. அதுவும் பர்சனலைஸ்டா உங்களோட செலவுகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணணும், நீங்க எந்த ரெஜிம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எஃபிஷியன்டா இருக்கும், இல்லைன்னா இன்கம் டேக்ஸை சேவ் பண்ற மாதிரி நீங்க எந்தெந்த விதங்கள்ல எல்லாம் முதலீடுகள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான சஜஷன் இந்த டாக்ஸ் பிளானிங்ல கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தது இவங்களோட முக்கியமான நோக்கமான டாக்ஸ் ஃபைலிங் தான். இந்த ஆப் மூலமா நீங்க டாக்ஸ் ஃபைலிங் பண்றதுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்னு, இந்த ஆப் மூலமா நீங்களே உங்களுக்காக டாக்ஸ் ஃபைலிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஆப்பை பயன்படுத்தி ஒரு எக்ஸ்பர்ட் மூலமா நீங்க இதுல ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நீங்களே உங்களுக்கு பண்ணிக்கிறீங்க அப்படிங்கும் பட்சத்துல இருபத்தி நாலு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. ஒரு எக்ஸ்பர்ட்டை தேர்ந்தெடுத்து அவங்க மூலமா பண்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. இதுவே நீங்க காமனா இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ற பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா நீங்களே பண்றீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபாய் வரைக்கும், இல்ல நீங்க ஒரு எக்ஸ்பர்ட் ஹெல்ப் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் அப்ராக்சிமேட்டா இந்த ரேஞ்சில் இருக்கும்.
ஆனா இதை விட ரொம்ப கம்மியான விலையில நாங்க இதை வந்து பிட்ச் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல தான் ஜியோ ஃபினான்ஸ் அவங்களோட ஆப்பை டிசைன் பண்ணியிருக்காங்க. சரி, இதுல என்னென்ன வசதிகள் இருக்கு, இதுக்கு எவ்வளவு கட்டணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். மக்கள் இதை எப்படி ரிசீவ் பண்றாங்க அப்படின்னு நீங்க பார்க்கும்போது சமூக வலைதளங்கள்ல இதை பத்தின செய்திகள் வெளியானதுக்கு அப்புறமே நிறைய பேர் எழுப்பின கேள்வி என்ன அப்படின்னா, என்னோட பிரைவசி என்ன ஆகுறது, என்னோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸையும் நான் எங்கெல்லாம் செலவு பண்றேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் ரொம்ப முக்கியமான என்னோட பேன் கார்டு உள்ளிட்ட என்னோட வருமானம் சம்பந்தமான எல்லா தரவுகளையும் நான் எப்படி ஒரு நிறுவனத்தை நம்பி கொடுக்க முடியும், இதனால ஜியோ நிறுவனம் எங்களோட பிரைவசில என்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, எங்களோட தனிப்பட்ட விவரங்களை ஜியோ நிறுவனம் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க மற்ற ஏதாவது விஷயங்களுக்கு அதை பயன்படுத்திடுவாங்களா அப்படிங்கிற நிறைய கேள்விகளையும் குழப்பங்களையும் மக்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவிடுறதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பர்சனலைஸ்டான விஷயங்கள், நம்ம ஃபினான்ஸ் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒருத்தங்க கலெக்ட் பண்றாங்க அப்படின்னா அங்க நம்மளோட டேட்டா எந்த அளவுக்கு செக்யூர்டா இருக்கு அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா என்ஷூர் பண்ணணும். ஜியோவோட இந்த புதிய முயற்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு ஆப் மூலமா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை நீங்க ஃபைல் பண்ண விரும்புவீங்களா, இல்ல கண்டிப்பா ஒரு ஆடிட்டர் மூலமா தான் ஃபைல் பண்ணுவீங்களா அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.